அனைவருக்கும் வணக்கம். நாம் இதற்கு முந்தைய வீடியோவில் அணு அமைப்பு பகுதி 1 பார்த்துள்ளோம். அதற்கு அடுத்ததாக அணு அமைப்பு பகுதி 2 பார்த்துள்ளோம். இந்த இரண்டு பகுதிகளையும் பார்க்காதவர்கள் அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன், சென்று பாருங்கள். தற்பொழுது நாம் அணு அமைப்பு பகுதி 3 காண இருக்கிறோம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். அணு அமைப்பு பகுதி 3. இப்பகுதியில் இணைதிறன், இணைதிறன்களுடைய வகைகள், அயனிகள், வேதிச் சேர்மங்களுக்கு பெயரிடும் முறைகளை பற்றியும் வேதிச் சேர்க்கை விதிகளை பற்றியும் காண இருக்கிறோம். அதில் முதலாவதாக இணைதிறன்களை பற்றி காணலாம். ஒரு அணுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அல்லது இழக்கப்பட்ட அல்லது பகிரப்பட்ட எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை இணைதிறன் எனப்படும். ஒரு அணுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எலக்ட்ரான் அல்லது இழக்கப்பட்ட எலக்ட்ரான் அல்லது பங்கிடப்பட்ட எலக்ட்ரான்களுடைய எண்ணிக்கை இணைதிறன் எனப்படும். கடைசி கூட்டில் உள்ள எலக்ட்ரான்கள் இணைதிறன் எலக்ட்ரான்கள் என அழைக்கப்படுகிறது. கடைசி கூடு என்பது இணைதிறன் கூடு என்று அழைக்கப்படும். அனைத்து அணுக்களும் நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பை பெற இணைதிறன் கூட்டில் 2 எலக்ட்ரான்கள் அல்லது 8 எலக்ட்ரான்கள் பெற்றிருக்க வேண்டும். அதாவது கடைசி கூடு அப்படின்றது இணைதிறன் கூடு. அது நிலைத்த அமைப்பை பெறுவதற்கு இணைதிறன் கூட்டில் உள்ள எலக்ட்ரான்கள் 2 எலக்ட்ரான்களாக இருக்கும் அல்லது 8 எலக்ட்ரான்களாக இருக்கும். இது முழுமையாக நிரம்பியிருக்கும் தன்மையை குறிக்கிறது. அதாவது அதிக நிலைப்புத்தன்மை கொண்டது என்ற பண்பை பெறுகிறது. எடுத்துக்காட்டு மந்த வாயுக்கள். இதனுடைய கடைசி கூட்டில், அதாவது இணைதிறன் கூட்டில் 2 எலக்ட்ரான்கள் முழுமையாக நிரம்பியிருக்கும் அல்லது 8 எலக்ட்ரான்கள் முழுமையாக நிரம்பியிருக்கும். எடுத்துக்காட்டு ஹீலியத்தில் 2 எலக்ட்ரான்கள் முழுமையாக நிரம்பியிருக்கும். நியான் 8 எலக்ட்ரான்கள் முழுமையாக நிரம்பியிருக்கும். எனவே இந்த வாயுக்கள் மந்த வாயுக்கள் என அழைக்கப்படுகிறது. அதிக நிலைப்புத்தன்மை கொண்டது. மற்ற தனிமங்களுடன் இவை வினைபுரியாது. மந்த வாயுக்கள் வேதிவினையில் ஈடுபடாது. ஒரு அணுவின் வேதி பண்புகளை நிர்ணயிப்பது இணைதிறன் எலக்ட்ரான்கள் ஆகும். முக்கியமான கேள்வி, ஒரு அணுவின் வேதி பண்புகளை நிர்ணயிப்பது இணைதிறன் எலக்ட்ரான்கள் ஆகும். அடுத்ததாக ஒற்றை இணைதிறன் தனிமங்கள், அதாவது இணைதிறன் மதிப்பு 1. எடுத்துக்காட்டு ஹைட்ரஜன், சோடியம். இரட்டை இணைதிறன் தனிமங்கள், இணைதிறன் மதிப்பு 2. எடுத்துக்காட்டு ஆக்சிஜன், பெரிலியம். இந்த பெரிலியம் என்ற கேள்வியானது NMMS எக்ஸாமில் கேட்கப்பட்டுள்ளது. அதாவது இரட்டை இணைதிறன் கொண்ட தனிமத்திற்கு எடுத்துக்காட்டு பெரிலியம், ஆக்சிஜன்.
மும்மை இணைதிறன் கொண்ட தனிமங்கள் 3 இணைதிறன் மதிப்பை பெற்றுள்ளது. அதாவது இணைதிறன் மதிப்பு 3. எடுத்துக்காட்டு நைட்ரஜன், அலுமினியம். மாறுபடும் இணைதிறன் தனிமங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இணைதிறன்களை கொண்டவை. இரும்பு, தாமிரம், பாதரசம், டின் போன்ற தனிமங்கள் மாறுபடும் இணைதிறன்களை பெற்றுள்ளது. அடுத்ததாக சில தனிமங்கள் அதனுடைய குறியீடு, அதனுடைய இணைதிறன் மதிப்பை காணலாம். ஹைட்ரஜன் அதனுடைய குறியீடு H, இணைதிறன் மதிப்பு 1. சோடியம் Na, இணைதிறன் மதிப்பு 1. குளோரின் Cl, இணைதிறன் மதிப்பு 1. ஆக்சிஜன், கால்சியம், மெக்னீசியம், பெரிலியம் போன்ற அனைத்து தனிமங்களுக்கும் இணைதிறன் 2. நைட்ரஜன், அலுமினியம் போன்ற தனிமத்திற்கு இணைதிறன் 3. கார்பன் தனிமத்திற்கு இணைதிறன் 4. அடுத்ததாக இணைதிறன்களின் வகைகள். உலோக அணுக்கள் நேர்மறை இணைதிறன் கொண்டவை. அதாவது அதனுடைய இணைதிறன் கூட்டில் 1 முதல் 3 எலக்ட்ரான்கள் இருக்கும். எடுத்துக்காட்டு சோடியம். சோடியத்தினுடைய எலக்ட்ரான் அமைப்பு 2, 8, அதனுடைய கடைசி கூட்டில் 1 எலக்ட்ரான்கள் உள்ளது. எனவே உலோக அணுக்களானது நேர்மறை இணைதிறன் கொண்டவை என அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக அலோக அணுக்கள் எதிர்மறை இணைதிறன் கொண்டவை. அதனுடைய இணைதிறன் கூட்டில் 4 முதல் 7 எலக்ட்ரான்களை பெற்றுள்ளது. எடுத்துக்காட்டு குளோரின். குளோரினுடைய எலக்ட்ரான் அமைப்பு 2, 8, 7, அதாவது அதனுடைய கடைசி கூடு, அதாவது இணைதிறன் கூட்டில் 7 எலக்ட்ரான்கள் பெற்றுள்ளது. எனவே அலோக அணுக்கள் எதிர்மறை இணைதிறன் கொண்டவை என அழைக்கப்படுகிறது. இதுவும் NMMS எக்ஸாமில் கேட்கப்பட்டது. உலோக அணுக்கள் நேர்மறை இணைதிறன் கொண்டவை, அலோக அணுக்கள் எதிர்மறை இணைதிறன் கொண்டவை. அடுத்ததாக அதிக நிலைப்புத்தன்மை கொண்டவை மந்தவாயுக்கள். இணைதிறன் கூட்டில் 2 எலக்ட்ரான்கள் 8 எலக்ட்ரான்கள் முழுமையாக நிரம்பியிருக்கும். எனவே அதிக நிலைப்புத்தன்மை கொண்டவை. அடுத்ததாக மாறுபடும் இணைதிறன். குறைந்த இணைதிறன் கொண்ட உலோகச் சேர்மத்திற்கு பெயரிடும் போது அஸ் என்ற பின்னொட்டை சேர்க்க வேண்டும். அதாவது இணைதிறன் மதிப்பு குறைந்ததாக இருந்தால் அதுக்கு அஸ் என்ற பின்னொட்டை சேர்க்க வேண்டும். அதிக இணைதிறன் கொண்ட உலோகச் சேர்மத்திற்கு பெயரிடும்போது இக் என்ற பின்னொட்டை சேர்க்க வேண்டும். அதாவது எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள், Fe2+ அப்படின்றத அஸ் சேர்த்தோம்னா பெர்ரஸ். அதே மாதிரி அதிக இணைதிறன் கொண்ட உலோகச் சேர்மத்திற்கு இக் என்று சேர்க்க வேண்டும். Fe3+ என்பது பெர்ரிக், அதாவது ரிக் என்று சேர்த்திருக்கோம். அதனால் இதனுடைய பெயர் பெர்ரிக் என்று அழைக்கப்படுகிறது. உலோக ரோம எண்களை 1, 2, 3, 4 என உலோகத்தின் பெயருடன் சில நேரங்களில் சேர்த்தும் எழுதலாம். எடுத்துக்காட்டு Fe2+ என்பதை இரும்பு 2 என்று எழுதலாம். Fe3+ என்பதை இரும்பு 3 என அழைக்கலாம். அதாவது இரும்பானது மாறுபடும் இணைதிறனை கொண்டுள்ளது. இதில் குறைந்த இணைதிறன் கொண்ட உலோகச் சேர்மத்திற்கு அஸ் என்ற பின்னொட்டை சேர்க்க வேண்டும். அதிக இணைதிறன் கொண்ட உலோகத்திற்கு இக் என்ற பின்னொட்டை சேர்க்க வேண்டும். அடுத்ததாக சில மாறுபடும் இணைதிறன் கொண்ட தனிமங்களை காணலாம். தாமிரம், தாமிரத்தினுடைய இணைதிறன் அதாவது நேர் அயனி Cu+ அல்லது Cu1+. இது அஸ் என்ற பின்னொட்டை சேர்க்கும் பொழுது குப்ரஸ் என்று அழைக்கப்படுகிறது. காப்பர் 1. Cu2+ அதாவது இக் என சேர்க்கப்படும் பொழுது குப்ரிக் என அழைக்கப்படுகிறது. காப்பர் 2. அதேபோல் இரும்பு Fe2+ ferrous அல்லது இரும்பு 2, Fe3+ ferric அல்லது இரும்பு 3. அடுத்தது மெர்க்குரி Hg1+ mercurous அதாவது மெர்க்குரி 1, Hg2+ mercury, mercury 2. அடுத்தது டின் SN2+ stannous அதாவது டின் 2. அடுத்தது SN4+ ஸ்டேனிக் அதாவது டின் 4 என அழைக்கப்படுகிறது. அயனிகள். ஒரு அணு எலக்ட்ரானை ஏற்பதால் எதிர்மின் அயனியாக மாறுகிறது. எடுத்துக்காட்டு குளோரின், அதனுடைய குறியீடு எலக்ட்ரான் அமைப்பு 2, 8, 7. ஒரு எலக்ட்ரானை ஏற்ற பிறகு அதனுடைய எலக்ட்ரான் அமைப்பு 2, 8, 8 மாறுகிறது. இதில் புரோட்டானுடைய எண்ணிக்கை 17, எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை 17. ஆனால் ஒரு எலக்ட்ரானை ஏற்ற பிறகு புரோட்டானுடைய எண்ணிக்கை 17, எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை 18 மாறுகிறது. எனவே ஒரு எலக்ட்ரானை ஏற்பதால் குளோரினானது எதிர்மின் அயனியாக மாறுகிறது, Cl-. அடுத்தது ஒரு எலக்ட்ரானை இழப்பதால் நேர்மின் அயனியாக மாறுகிறது. எடுத்துக்காட்டு சோடியம். சோடியத்தினுடைய எலக்ட்ரான் அமைப்பு 2, 8, 1. இது ஒரு எலக்ட்ரானை இழந்து 2, 8 மாறுகிறது. அதாவது இதில் புரோட்டான் 11, எலக்ட்ரான் 11. ஆனால் ஒரு எலக்ட்ரானை இழப்பதால் அதனுடைய புரோட்டானுடைய எண்ணிக்கை 11ஆகவும் எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை 10ஆகவும் குறைகிறது. எனவே இங்கே புரோட்டான் அதிகமாக இருப்பதால் இது நேர்மின் அயனியாக மாறுகிறது. சோடியம் Na+ நேர்மின் அயனி. ஒன்றுக்கு மேற்பட்ட தனிமங்கள் ஒன்றாக இணைந்து எலக்ட்ரான்களை இழந்தோ அல்லது ஏற்றோ நேர்மின் சுமையுடைய அல்லது எதிர்மின் சுமையுடைய அயனி தொகுப்பு உறுப்புகளாக மாறுகின்றது. இது ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்ததாக எதிரயனிகளின் எதிரயனி தொகுப்புகளினுடைய இணைதிறனை பற்றி காணலாம். சேர்மம், எதிரயனிகளினுடைய பெயர், எதிரயனிகளுடைய வாய்ப்பாடு, இணைதிறன். அதாவது சேர்மம் HCl hydrochloric அமிலம், எதிரயனி குளோரைட், இதனுடைய இணைதிறன் 1, Cl- எதிரயனி. அடுத்தது நைட்ரிக் அமிலம் HNO3, இதனுடைய எதிரயனி நைட்ரேட் NO3, இதனுடைய இணைதிறன் 1. அதாவது NO3 ஆனது ஹைட்ரஜன் உடன் மட்டுமே இணைகிறது, எனவே இணைதிறன் 1 இதில். அடுத்தது சோடியம் ஹைட்ராக்சைடு, எதிரயனி ஹைட்ராக்சைடு அதாவது OH, சோடியத்துடன் ஒரு சோடியத்துடன் இணைவதால் இதனுடைய இணைதிறன் 1. H2SO4 sulphuric அமிலம் அல்லது கந்தக அமிலம். இதிலுள்ள எதிரயனி சல்பேட், அதாவது SO4. இது 2 இணைதிறன்களை கொண்டது, 2 ஹைட்ரஜன் கூட இணைகிறது. எனவே இதனுடைய இணைதிறன் 2. இதனுடைய எதிரயனி SO4 2-. அடுத்தது H2CO3 carbonate. இதில் கார்பனேட் ஆனது 2 ஹைட்ரஜனுடன் இணைகிறது. எனவே இதனுடைய இணைதிறன் 2. அடுத்தது நீர், அதனுடைய இணைதிறன் ஆக்சிஜனுடன் 2 ஹைட்ரஜன் இணைவதால் அதனுடைய ஆக்சிஜனுடைய இணைதிறன் 2. அடுத்தது ஹைட்ரஜன் சல்ஃபைடு H2S. இதிலுள்ள எதிரயனி சல்ஃபைடு. இதில் சல்ஃபைடானது 2 ஹைட்ரஜனுடன் இணைகிறது. எனவே சல்ஃபைடினுடைய இணைதிறன் 2. அடுத்தது H3PO4. இதில் உள்ள பாஸ்பேட், அதாவது PO4 ஆனது 3 ஹைட்ரஜனுடன் இணைவதால் இதனுடைய இணைதிறன் 3. PO4 3-. நேரயனிகளினுடைய இணைதிறன்கள், அதாவது நேரயனி தொகுப்புகள். சோடியம் குளோரைடு NaCl, அதனுடைய நேரயனி சோடியம். இது ஒரு குளோரினுடன் இணைவதால் இதனுடைய இணைதிறன் 1. அடுத்தது பொட்டாசியம் குளோரைடு, இதனுடைய நேரயனி பொட்டாசியம். இது ஒரு குளோரினுடன் இணைவதால் இதனுடைய இணைதிறன் 1. அடுத்தது அமோனியம் குளோரைடு, இதில் உள்ள நேரயனி அமோனியம். இது ஒரு குளோரினுடன் இணைவதால் இணைதிறன் 1. மெக்னீசியம் குளோரைடு, இதிலுள்ள நேரயனி மெக்னீசியம். இது 2 குளோரினுடன் இணைவதால் இணைதிறன் 2, Mg2+. Calcium chloride, அதாவது கால்சியமானது 2 குளோரினுடன் இணைவதால் இதனுடைய இணைதிறன் கால்சியம் 2+, இணைதிறன் 2. அடுத்து அலுமினியம் குளோரைடு, இது அலுமினியமானது நேரயனி. இது 3 குளோரினுடன் இணைவதால் இதனுடைய இணைதிறன் Al3+, அதாவது இணைதிறன் 3. அடுத்ததாக வேதிச் சேர்மங்களுக்கு பெயரிடும் முறையை பற்றி காணலாம். அதில் முதலாவதாக ஒரு சேர்மத்தில் உலோகம் மற்றும் அலோகம் இருந்தால் உலோகத்தின் பெயர் முதலில் எழுத வேண்டும், அலோகத்தின் பெயர் அடுத்து எழுத வேண்டும். அலோகத்தின் பெயருடன் ஐடு என்ற பின்னொட்டை சேர்க்க வேண்டும். அதாவது ஒரு சேர்மத்தில் உலோகம் இருந்தால் மற்றும் அலோகம் இருந்தால் உலோகத்தினுடைய பெயரை முதலில் எழுத வேண்டும், அலோகத்தின் பெயரை அடுத்து எழுத வேண்டும், அலோகத்தின் பெயருடன் ஐடு என்ற பின்னொட்டை சேர்க்க வேண்டும். எடுத்துக்காட்டு சோடியம் குளோரைடு. சோடியம் என்பது உலோகம், முதலில் எழுதியுள்ளோம். குளோரைடு என்பது அலோகம், இரண்டாவதாக எழுதியுள்ளோம். அலோகத்தின் பெயருடன் ஐடு என்று சேர்த்துள்ளோம், அதனால் இது சோடியம் குளோரைடு. அடுத்ததாக சில்வர் புரோமைடு, உலோகமானது சில்வர், புரோமைடு அதாவது அலோகம் அடுத்ததாக எழுதியுள்ளோம். அதில் ஐடு என்ற பின்னொட்டு சேர்த்துள்ளோம். எனவே இது சில்வர் புரோமைடு என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக ஒரு சேர்மத்தில் உலோகம், அலோகம் மற்றும் ஆக்சிஜன் இருந்தால் உலோகத்தின் பெயரை முதலில் எழுத வேண்டும், அலோகத்தின் பெயரை அடுத்து எழுத வேண்டும்.
அலோகத்தின் பெயருடன், அதாவது அதிக ஆக்சிஜன் இருந்தால் ஏட் என்ற பின்னொட்டை சேர்க்க வேண்டும். எடுத்துக்காட்டு சோடியம் சல்பேட், உலோகத்தினுடைய பெயர் சோடியம். அடுத்தது SO4 sulphate, இதில் அதிகமான ஆக்சிஜன் இருக்கிறது, அதாவது 4 ஆக்சிஜன் இருப்பதால் ஏட் என்ற பின்னொட்டை சேர்க்க வேண்டும். அதனால் இது சோடியம் சல்பேட். ஏட் அப்படின்னா அதிகமான ஆக்சிஜன் இருக்குதுன்னு அர்த்தம். அடுத்ததாக அலோகத்தின் பெயருடன் ஐட் என்ற பின்னொட்டை சேர்க்க வேண்டும். அதாவது ஐட் என்பது குறைந்த அளவு ஆக்சிஜன் இருப்பதை குறிக்கிறது. எடுத்துக்காட்டு NaNO2 sodium nitrite, ஐட்னு முடியுது பாருங்கள், நைட்ரைட். இதில் முதல் எழுதியது உலோகம், அடுத்து எழுதியது அலோகம். அலோகத்தினுடன் குறைந்த ஆக்சிஜன் 2 ஆக்சிஜன் இருப்பதால் இதில் ஐட் என்ற பின்னோட்டை சேர்க்கிறோம். எனவே சோடியம் நைட்ரைட் NaNO2 என்பது சோடியம் நைட்ரைட். அடுத்ததாக ஒரு சேர்மத்தில் இரு அலோகங்கள் இருந்தால் அலோகங்களுடைய பெயருக்கு முன்னால் mono, di, tri, tetra, penta என்று எழுத வேண்டும். மோனோ என்பது 1, டை என்பது 2, ட்ரை என்பது 3, டெட்ரா என்பது 4, பென்டா என்பது 5 என்ற முன்னொட்டை சேர்க்க வேண்டும். எடுத்துக்காட்டாக சல்ஃபர் டை ஆக்சைடு, சல்ஃபர் என்பது அலோகம், ஆக்சைடு என்பதும் அலோகம். எனவே இதில் எத்தனை ஆக்சைடு இருக்கிறதுனா 2 ஆக்சைடு இருப்பதால் இது டை என்று அழைக்கிறோம், அதாவது சல்ஃபர் டை ஆக்சைடு. அடுத்தது N2O5, இதில் 2 நைட்ரஜன் உள்ளது, 5 ஆக்சிஜன் உள்ளது. இது எப்படி எழுதலாம்னா டை நைட்ரஜன் பென்டாக்சைடு என்று எழுதுகிறோம். அடுத்ததாக வேதி சேர்க்கை விதிகளை பற்றி காணலாம். வேதி வினைகளின் பருமனறி அளவீடுகளை உற்றுநோக்கும் போது இவ்வினைகள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட விதிகளுக்கு உட்பட்டு நடக்கின்றது. அந்த விதிகள் வேதி சேர்க்கை விதிகள் என அழைக்கப்படுகிறது. 1. பொருண்மை அழியா விதி. 2. மாறா விகித விதி. 3. பெருக்கல் விகித விதி. 4. கேலுசாக்கின் பருமன் இணைப்பு விதி. இந்த 4 விதிகளும் வேதிச்சேர்க்கை விதிகள் என்று அழைக்கப்படுகிறது. தற்பொழுது நாம் பொருண்மை அழியா விதி மற்றும் மாறா விகித விதியை பற்றி காண இருக்கிறோம். ஏனென்றால் இந்த விதியானது 8ஆம் வகுப்பு பாடப்பகுதியில் வருகிறது. பெருக்கல் விகித விதி, கேலுசாக்கின் பருமன் இணைப்பு விதியானது 9ஆம் வகுப்பில் வருவதால் நாம் மேல் வகுப்பில் அதனை கற்கலாம். தற்பொழுது பொருண்மை அழியா விதியை பற்றி காணலாம். அதற்கு அடுத்ததாக மாறா விகித விதியை பற்றி காணலாம். பொருண்மை அழியா விதியை எவ்வாறு அழைக்கலாம்? நிறை அழிவின்மை விதி என்று அழைக்கலாம்.
ஒரு வேதிவினை நிகழும்போது வினைபடு பொருள் மற்றும் வினைவிளை பொருள் ஆகியவற்றின் நிறைகளுக்கு இடையேயான தொடர்பினை பற்றி கூறியவர் லவாய்சியர். பொருண்மை அழியா விதியை கூறியவரும் லவாய்சியர். இவர் பிரெஞ்சு வேதியியலாளர். இவர் 1777ஆம் ஆண்டு பொருண்மை அழியா விதியை கூறினார். இவ்விதிப்படி ஒரு வேதிவினை நிகழும்போது உருவாகும் வினைவிளை பொருட்களின் மொத்த நிறையும் வினைபடு பொருளின் மொத்த நிறையும் சமமாக இருக்கும். இதுதான் பொருண்மை அழியா விதி என்று கூறுகிறோம். ஒரு வேதிவினையின் மூலம் நிறையை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. இயற்பியல் அல்லது வேதியியல் மாற்றத்தின் மூலம் நிறையை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது என்பதை ஆற்றல் அழிவின்மை விதி மூலம் நிரூபிக்கப்படுகிறது. அடுத்ததாக மாறா விகித விதியை வருவித்தவர் ஜோசப் பிரவுஸ்ட் 1779ஆம் ஆண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட தனிமங்கள் ஒரு குறிப்பிட்ட நிறை விகிதத்தில் ஒன்றிணைந்து தூய சேர்மத்தை உருவாக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட நிறை விகிதம், இதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட். இதில் ஒன்றுக்கு மேற்பட்ட தனிமங்கள் ஒரு குறிப்பிட்ட நிறை விகிதத்தில் ஒன்றிணைந்து தூய சேர்மத்தை உருவாக்குகின்றன. இந்த விதியின் பெயர் மாறா விகித விதி. இதை கூறியவர் ஜோசப் பிரவுஸ்ட். பல்வேறு சேர்மங்களின் தயாரிப்பு முறை மாறுபட்டாலும் அவற்றில் உள்ள தனிமங்களின் இயைபு மாறாது. அவை குறிப்பிட்ட விகிதத்தில்தான் இருக்கும். எடுத்துக்காட்டு, பல்வேறு மூலங்களான மழை, கிணறு, கடல், ஆறு ஆகியவற்றிலிருந்து பெறப்படும் நீரில் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனுடைய நிறை விகிதம் 1:8 இருக்கும். இந்த நிறை விகிதமானது எப்பொழுதும் மாறாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நம்முடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.